ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட்டாக வெளிவந்த ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களை தேடி உங்கள் ஊரில் ஸோ இந்த திட்டம் வந்து இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வர இருக்குங்க. இந்த திட்டத்தில் வந்து அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இந்த திட்டம் தொடங்கி வைக்க போகிறாங்க. ஸோ பொதுமக்கள்லாம் இந்த உங்களை தேடி உங்கள் திட்டம் என்ற முகாமை வந்து முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்ன்ட்டு தமிழக அரசு தெரிவித்திருக்காங்க. இந்த திட்டம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக அரசுடைய எல்லா நலத்திட்டங்களும் ஆகட்டும், சேவைகள் இதெல்லாம் வந்து தடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்வதற்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. உங்களை தேடி உங்கள் ஊரில். இந்த திட்டம் வந்து நவம்பர் இருபத்தி ஒம்போதில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது வந்து இன்னைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கு. இது வந்து ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை நடைபெறும். யார் தலைமையில் நடைபெறும் பார்த்தீங்கன்னா, கலெக்டர் தலைமையில் நடக்கும் சொல்கிறாங்க. இது விஷயமா பொதுமக்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கணும்னு சொல்கிறாங்க. முகாம் நடத்தும் அன்று காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரைக்கும் மாவட்ட கலெக்டர் மற்றும் இதர உயர் அலுவலர்கள் இவங்கெல்லாம் அந்த தாலுகாவில் தங்கி எல்லா அரசு துறையோடைய திட்டங்கள், சேவைகள் இவையெல்லாம் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு செய்வாங்களாம். ஸோ இதுதான் வந்து இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹைகோர்ட் பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, பழனி முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்து அல்லாதவருக்கு ஒரு முக்கியமான கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. இந்து அல்லாதவர் யாராச்சும் வந்து வழிபட வந்தாங்கன்னா அவங்க கிட்ட உறுதிமொழியை வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. இது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் என்ன விஷயம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பழனி முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்து அல்லாதவர்லாம் வந்து நுழைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களாம் வந்து பதிவேட்டில் பதிய வேண்டும்னு சொல்கிறாங்க. இந்து அல்லாதவர் வந்து இந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர் பார்த்தீங்கன்னா palani murugan கோவிலில் கொடிமரம் தாண்டி உள்ளே அனுமதிக்க கூடாது சொல்கிறாங்க. இந்து அல்லாதவர் கோவிலுக்குள்ளே நுழைய தடை என்ற அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பலகையில் மீண்டும் வைக்க வேண்டும்ட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. மேலும் வந்து மற்ற மதத்தை சேர்ந்தவர்களாம் வழிபட விரும்பினா பழனி முருகன் கோவிலில் பதிய வேண்டும், பதிவேட்டில் பதிய வேண்டும். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு தரிசனம் செய்ய வருகிறேன்ட்டு பதிவேட்டை உறுதிமொழி எழுத வேண்டும்ட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. இன்றைக்கி தான் கடைசி நாள், அதுக்குள்ளே அப்ளை பண்ணுவீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல்லையாகட்டும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையாகட்டும் பணியாற்றக்கூடிய டீச்சர்ஸ், அப்புறம் ஓய்வு பெற்ற அல்லது பணியில் இருக்கும்போது இறந்த டீச்சர்ஸுடைய குழந்தைகள் மற்றும் தொழிற்கல்வி டீச்சர்ஸுடைய குழந்தைகள்லாம் உயர்கல்வி பயில்வதற்காக அரசாங்கம் கல்வி கட்டணம் வந்து வழங்கி வராங்க. நடப்பு கல்வியாண்டுக்கு இந்த படிப்பு உதவித்தொகை வழங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று இன்னைக்குள்ள பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு இந்த உயர்கல்வி கட்டணம் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா, தேசிய ஆசிரியர் நலநிதியில் வைப்பீடு செய்யப்பட்டிருக்க தொகையிலிருந்து பெறப்படும் வட்டி மூலமாக இந்த கட்டணம் வந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த பதிவில் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.